பொண்ணுங்களுக்கு மொதல் ரெண்டு விஷயம் சுத்தமாகவே பிடிக்காது. ஒன்று, அதுவும் கல்யாணம் ஆன பொண்ணுங்களுக்கெல்லாம் சொல்லவே தேவையில்ல. ஒன்று வந்து வீட்டில் சும்மா தானே இருக்கிற, என்ன வேலை செய்கிற அப்படின்னு கேட்குறது பிடிக்காது. அதே மாதிரி உனக்கு ஒன்றுமே தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறதுமே பிடிக்காது. எனக்கெல்லாம் இந்த ரெண்டு வார்த்தை கேட்டுட்டாலே எங்கேருந்து கோவம் வரும்னு தெரியாது, அந்த அளவுக்கு கோவம் வந்துடும். குழந்தைங்க இல்லாத வரைக்குமே ஃப்ரீயாக தான் இருக்கலாம், அது வேணால் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் குழந்தைங்க இருந்துச்சுன்னா அந்த வீட்டில் அவங்க செய்கிற மாதிரி வேறு யாராலையுமே அந்த வேலையெல்லாம் செய்யவே முடியாது. அந்த அளவுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். குழந்தைங்கள மேய்க்கிறதே ஒரு பெரிய வேலை தான். குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு வேலை வீட்டு வேலையும் செய்கிறது வந்து எவ்வளோ கஷ்டமான வேலைன்னு ஆண்களுக்கு பாதி பேருக்கு தெரியவே தெரியாது. ஆனால் கொஞ்சம் பேர் வந்து புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க நிறைய வேலை செய்கிறாங்கன்னு. கொஞ்சம் பேர் வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து நம்மளை வந்து எந்த குறையும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வேலையெல்லாம் செய்வாங்க. அதை நானுமே செஞ்சுருக்கிறேன் அந்த அளவுக்கு. இனிமேல் நம்ம சேனலில் வந்து டெய்லி ஒரு மருத்துவ குறிப்பு வரும். இன்றைக்குள்ள மருத்துவ குறிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்துமா நோய் தீங்கிறதுக்கு தான். நொச்சி இலை, மிளகு, லவங்கம் பூ, பூண்டு இது எல்லாத்தையும் மென்று சாப்பிட்டு வர ஆஸ்துமா நோய் தீங்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.